வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பல்கர் 2 வீல் டிரைவ் ஹார்வெஸ்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் 5310 பிளாக் இன்ஜின் தான் வந்து ஏற்றிருக்கிறாங்க. 2006 மாடலுங்க, 55 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் முக்கா டயர் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு, நெல் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. TN 58 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க, FC கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தாங்க இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 4 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது பல்கர் 2 வீல் டிரைவ் ஹார்வெஸ்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க, 55 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. TN 58 registration, book கையில் இருக்குதுங்க.